ஸோ இப்போ இந்த குண்டலினி வாசி யோகம் இதெல்லாம் வந்து பண்ணும்போது ஒவ்வொரு பயிற்சி முறைகளில் அவங்கவுங்க அந்த நிலையை வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இதே மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். நீங்கள் சொன்ன ஞானம் கிடைக்குது, இன்னைக்கு இது நடக்கும், நாளைக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு வேர்ல்டில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? அதெல்லாம் எப்படி நடக்கும்?
ஓகே, இந்த மூன்றாம் உலக போர் தான் எல்லாருக்கும். இந்த பயோ வாரா வருமா, வேர்ல்டு வாரா வருமா, என்னவா வரும்?
வேர்ல்டு வருமா?
பிரபாகரன் சொல்லுவார், வழி எது வாழும் அப்படிம்பார்.
ம்
அது ஒரே லைன். இந்த இஸ்ரேல் பல நாடுகளின் மீது இன்னும் போர் தொடுக்கும்.
metro peep வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஃபேமஸான அசோகா குருஜி சொல்லலாம், சித்தன் சொல்லலாம், கேளக்கிய சித்தரோட ஒரு ஆஸ்தமான ஒரு விஷயங்களை வந்து நமக்கு நிறைய வழங்கிக்கிட்டே இருந்தார். போன ப்ரீவியஸ் எபிசோடில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். ஸோ மீண்டும் வந்து அவர் வந்து நிறைய விஷயங்கள் ஆத்மா அப்புறம் தேர்ட் ஐ பற்றி நிறைய முக்கியமான விஷயம் வந்து அவர்கிட்ட கேட்கணும்னு இருக்கும். ஸோ இன்றைக்கி அவர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்,
கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி வார்லாம் வரும் அப்படின்னு, ஏன்னா மக்கள் இப்போ பயோவார் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ சைனாலேருந்து அந்த நம்ம கொரோனான்ற ஒரு பெரிய இது வந்து ஸ்ப்ரெட் ஆகி ரொம்ப உலகமே ஆடி போச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி ரொம்ப விஷத்தன்மை வாய்ந்த விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
இப்போ என்னென்னா, இப்போ நாடுகளுக்குள்ள சண்டைகள் வரும்.
ம்
ஒரு நாடு இன்னொரு நாடு சண்டை போட்டுக்கும். அணு ஆயுதங்கள் மூலயமா தாக்குதல் நடைபெறும். இதன் மூலயமா கிட்டே கிட்டத்தட்ட ஒரு பகுதியை மேப்பில் இல்லாமல் போகும்.
ம் அந்த அளவுக்குலாம் இருக்குது.
அந்த அளவுக்கு பெரும் சேதங்கள் ஏற்படும்.
ம்
பொருட்செலவு அதிகமாக ஏற்படும். இதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னு நிறையா பணத்தை நாடுகள் இதுக்கே செலவு பண்ணுவாங்க.
நாடுகள்.
மூணுல ஒரு பகுதி அவங்க சம்பாதிக்கிறதுல மூணுல ஒரு பகுதி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்குன்னே செலவு பண்ணுவாங்க.
ம்
அப்போ இதில் நிறையா பணங்கள் வேஸ்ட்டாக போகும். இதனால பணம் மதிப்பிழப்பு ஏற்படும்.
மதிப்பு.
அப்போ இங்கே ஒரு பஞ்சமும் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறதெல்லாம் இனி போக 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 டஃப் ஆகிக்கிட்டே போகும். இப்போ எல்லாருமே சொல்கிறது இது கலிகாலம் அப்படிங்கிற.
ம்
கலிகாலம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாவங்கள் அதிகமாக பெருகக்கூடிய ஒரு காலம்.
ம்
அப்போ இங்கே வந்து என்றைக்குமே பாவம் வந்து கம்மியாக நடக்காது. இன்றைக்கி ஒரு கொலை நடந்துச்சுன்னா இன்னும் ஒரு நாளில் அஞ்சு கொலை நடக்கும், பத்து கொலை நடக்கும். கொலையே எக்ஸ்டர்ன் ஆகிக்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி அதிக ம்
ஒரு தன்மை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்.
ஸோ கலிகாலத்தில் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே வந்து அந்த கிரக நிலைகளால் வந்து நிறைய உலகமே ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கும் அப்படின்றாங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்?
ஓகே, நான் பிஸ்னஸ் பீப்புளுக்குன்னு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். முதல்ல ஒரு வேலையை ரிசைன் பண்ணிட்டு புதுசாக எந்த தொழிலும் தொடங்கக்கூடாது. இது ரூல் நம்பர் ஒன்.
ம்
ரெண்டாவது, இப்போ நான் வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன், அந்த வேலையில் எனக்கு நல்ல வருமானம் வருது. நீங்கள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், நீ மட்டும் பணம் மட்டும் கொடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களை நம்பி நான் பணம் கொடுக்கக்கூடாது.
பார்த்துக்கணும். ம்
உங்களுக்கு அனுபவம் இல்லாத ஒரு தொழில் துறையில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது.
ம்.
ரெண்டாவது, இப்போ எல்லாரும் நிறையா பணத்தை இழக்கிறது எங்கன்னா ஆன்லைனில் தான். ஆன்லைனில் ஒரு ஆப்பு, இந்த ஆப்பில் நீங்கள் விளம்பரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதமான முப்பதாயிரம் ரூபா வருமானம் வருது.
ம்.
நீங்கள் வெறும் கட்டுறதே முப்பதாயிரம் தான், மாதம் முப்பதாயிரம் உங்களுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா இப்படி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே பண்ண முடியாது. எப்படி நீங்கள் கொடுக்குறதே முப்பதாயிரம், அதன் பிறகு நான் ரெகுலராக உங்களுக்கு மாதம் முப்பதாயிரம் கொடுக்குறேன்னா உங்களை ஏமாத்துறேன்னு இதில் தெளிவாக தெரியலையா? அப்போ உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் ஒரு நூறு பேர் சிக்கின உடனேயுமே இந்த நிறுவனம் இழுத்து மூடிடுவாங்க. அதன் பிறகு நீங்கள் கத்துறதுக்கு இங்கே வேஸ்ட். ஸோ அப்போ ஆன்லைனில் உங்களுக்கு தெரியாத பிஸ்னஸை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது,
ஸோ ஆன்லைன் சம்மந்தமாகவே எதுவுமே பண்ணக்கூடாது.
எதுவுமே பண்ணக்கூடாது. உங்களுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னா அந்த வேலையை நீங்கள் செய்யக்கூடாது.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு டீ கடை வைக்கிறேன்னு போகக்கூடாது, பேக்கரி நல்ல பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துறையிலிருந்து எனக்கு சம்மந்தம் இல்லாத நாளைக்கு மாஸ்டர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டீ கடை என்னால் ரன் பண்ண முடியுமா?
ம்.
ரன் பண்ண முடியாது, இழுத்து பூட்ட முடியும். அப்போ எனக்கு அதை பற்றின அறிவே இல்லை, பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் அந்த துறையை கையில் எடுக்கக்கூடாது. இது முற்றிலும் தவறானது. இதனால் என்ன ஆகும்னா பணமே அப்படியே அழிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரெண்டாவது, கடன் வாங்கி உங்களுக்கு கொடுத்து அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய தவறு.
தவறு. ம்.
ரெண்டாவது, இப்போ ஒரு ஏழு லட்ச ரூபா கடன் இருக்குது, என்னால் வட்டியே கட்ட முடியல, எல்லா கான்டாக்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பணம் கேட்டாச்சு, இதுக்கு மேலே வட்டிக்கே பணம் அரேஞ்ச் ஆகலை.
பண்ண
ஒரே இப்போ வந்து ஒரு ஐடியா வரும், என்னன்னா பேங்க்லேயே மறுபடியும் ஒரு பத்து லட்ச ரூபா டாப் அப் வாங்குவோம், இந்த டாப் அப் லோன் வாங்கி வட்டி கட்டுவோம் அப்படின்னா இதுதான் கழுத்தை இறுக்கி சுருக்கு வைக்கிறதுக்கு முதல் வழி.
ம். வழி.
இதை செஞ்சிட்டீங்கன்னா சுருக்கு வச்சுட்டீங்கன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக.
ஏழு லட்ச ரூபாய் அடைக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபா கடன் வாங்குறதுங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம், முட்டாள்தனத்தின் உச்சம்.
உச்சம்.
இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களே கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. இதை நான் எப்படி எந்த அனுபவத்தில் சொல்கிறேன்னா, என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட் தான் அது. நான் ஜோதிடத்தில் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்கிறதுங்கிறது அடுத்து முதல்ல கேட்பேன், நீங்கள் என்ன மாதிரி ஏமாந்தீங்க, எனக்கு எப்படி ஏமாந்தாங்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் என்னைய பலப்படுத்தினதுக்கே காரணம். அப்போ எங்கிட்ட தான் இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஸ்டோரி இருக்குது. ஒரு அம்மாவே பையனை ஏமாத்தின ஸ்டோரி, பை பையனுக்கு அம்மாவே செய்வனை வச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பட் அம்மாவே ஆள் வச்சு பையனுக்கு செய்வனை பண்ணி பையனுக்கு கல்யாணம் ஆகாமல் பண்ணி அவன் வருமானத்தில் இந்த அம்மா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு தாய் மகனை கெடுத்ததாக வரலாறு நிறையா இருக்குது எங்கிட்ட.
கேட்குறதுக்கே புதுசாக இருக்கு. ம். பா. ம். தாய் வந்து மகனுக்காக தான் போராடுவாங்க.
என்னை கேட்டீங்க அப்படிதானே கேட்டிருக்கீங்க, இப்படியும் வரலாறு உண்டு. ரெண்டாவது, கணவன் மனைவி இவங்களுக்குள்ளேயுமே ஒரு உண்மையாக இல்லாமல் இவங்களே ஒருத்தங்களை மர்டர் பண்ணுற அளவுக்கு போன சம்பவங்களும் உண்டு.
ஆமாம், இன்னைக்கு பேப்பர் எடுத்தாவே அதுதான் இருக்குது.
அதுதான் ஒன்று. அப்போ ஓகே, இந்த பிஸ்னஸ்க்குள்ளே இந்த மாதிரி. ரெண்டாவது, யாரையும் நம்பி நீங்கள் எந்த கிணத்துலையும் குதிக்கக்கூடாது.
ம்.
இந்த நம்பி நான் போனேங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, என் சொந்தக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் மாதம் மாதம் பணம் வந்துக்கிட்டு இருந்துச்சு, அதை நம்பி நான் போட்டேன், ஒரு வருஷமாக இந்த கம்பெனி இருக்குது, நம்பிக்கையின் பேரில் நான் போட்டேன்.
ம்.
எம்எல்எம் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. இந்த எம்எல்எம் பிஸ்னஸ்ங்கிறது ஒன் டைப் ஆஃப் ஸ்கேம் தான்.
கண்டிப்பாக.
அதை நீங்கள் எந்த வகையிலும் நியாயப்படுத்தவே முடியாது.
இவ்வளோ கொடுத்தா அவ்வளோ தரேன், நீங்கள் ஒரு நாலு பேர் சேர்த்து விடுங்க, அது கண்டிப்பாகவே ஸ்கேம் தான்.
ஆ
ம்.
ஓகேங்களா? வி விதின்னு இருக்குது. அதாவது அந்த காலத்தில் வந்து எல்லாருமே நம்ம விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தோம். இந்த காலத்தில் சீக்கிரமாக பணக்காரன் ஆகணும்.
ம். ம்.
எல்லாருமே நட்சத்திர ஜன்னலில் பாட்டு போட்டு ஒரே பாட்டில் பெரிய ஆள் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
ஒரு <laughs>
அப்படி பண்ணவே முடியாது. இப்படி பண்ணுனீங்கன்னா ஒரே நாளில் பாதாளத்துக்கும் போயிடும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
ஓகேங்களா? ரெண்டாவது, இப்போ ஒரு பிஸ்னஸ் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னா இந்த பி டு பின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது business man to business man.
Business man. ம்.
இந்த பி டு பி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். இதில் குறைவான லாபம் உங்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
இப்போ நான் ஒரு பொருளை தயாரிக்கிறேன், நீங்கள் அந்த பொருளை கஸ்டமருக்கு எங்கிட்ட இருந்து வாங்கி கஸ்டமருக்கு விற்கிறீங்க.
ம். கஸ்டமர் கொடுக்கணும்.
இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் எந்த பிரச்சனையும் கிடையாது.
கிடையாது.
இந்த மேனுஃபேக்சரிங் பிரச்சனையில் என்ன சார்ந்தது. ஆனால் இதில் உங்களுக்கு இருக்கிற பெரிய மைனஸ், நான் ரேட் ஏற்றிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்களால் ரேட் ஏற்ற முடியாது.
முடியாது.
ஓகேவா? நான் எனக்கு என் வண்டி ஓடிடும். ஏன்னா நான் வச்சிருக்கிற எல்லா பி டு பியில் என்னோடைய கனெக்டாக இருக்கிற எல்லாருமே ஹோல்சேலர்.
ம்.
நான் அஞ்சு ரூபாய் ஏற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்கலைன்னா இன்னொருத்தன் வாங்குவான். அப்படிங்கிறப்ப என் வண்டி ஓடிடும். ஆனால் உங்கள் வண்டி ஓடாது. ஏன்னா நீங்கள் அஞ்சு ரூபாய் ஏற்ற முடியாது.
ம்.
அப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய சக்தி உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. ரெண்டாவது, இதில் நீங்கள் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னு என்ன மாதிரி நாலு பேர்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம்.
நான் பொருள் ரேட்டை ஏற்றிட்டேன்னா என்ன கட் பண்ணி விட்டுட்டு மிச்சம் மூணு பேர்கிட்ட நீங்கள் டர்ன் ஓவரை ஜாஸ்தி பண்ணிடணும்.
ஓகே.
ஸோ என்றைக்குமே ஒரே ஒரு இடத்துல இருந்து பணத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய வழிமுறை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தோல்வியை சந்திப்பீங்க. அப்போ பணத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய வழி குறைஞ்சபட்சம் நாலு வழிமுறையாவது நீங்கள் இருக்கணும்.
இருக்கணும். ம்.
இப்போது நான் இந்த வகையில் எனக்கு நிறைய வருமானம் வருது, பட் இன்னொரு பிஸ்னஸ் இருக்குது, அதிலிருந்து எனக்கு குறைவான பிஸ்னஸ் தான் பணம் தான் வருது அப்படின்னா அதை நிறுத்திடலாமா அப்படின்னு கேட்டால் அதை நிறுத்தக்கூடாது. மிச்சம் ரெண்டுலேயும் எனக்கு ஒரு சுமாராக ஓரளவுக்கு நஷ்டம் இல்லைங்கிற அளவுக்கு வருமானம் வருது, இப்போ அதை நான் நடத்தி தான் ஆகணுமா, ஏன்னா ஒன்று தான் நல்லா இருக்குன்னா அந்த ஒன்றுலேயே கான்சன்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் அப்படியும் பண்ணக்கூடாது.
நஷ்டம் வரும்.
ஏன்னா என்றைக்குமே ஒரு துறைங்கிறது அழிவுக்கு வரும். அப்போ நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட்டு செழிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ இங்கே நீங்கள் ஏ சம்பாதிச்சு வச்ச அறிவு உங்களுக்கு பிஸ்னஸ் கண்டிப்பாக யூஸ் ஆகும். உங்களுக்கு நஷ்டமே ஏற்பட்டாலும் இந்த மூணு பிஸ்னஸ் நீங்கள் ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சா டக்குன்னு இதுக்கு நீங்கள் மாறி இதில் நீங்கள் கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அந்த பில்லர் வந்து கோட்டைக்கு போயிடலாம்.
நீங்கள் விட்டதை பிடிச்சிட முடியும். இது இல்லை ஒரே ஒரு கேட்டை தான் நம்பி இருக்கீங்க அப்படின்னா அந்த கேட் க்ளோஸ் ஆன உடனே உள்ளே மாட்டிக்குவீங்க. ரெண்டாவது, ஆமாம்
கண்டிப்பாக, நிச்சயமாக. ஐடியா எல்லாம் போய் மாட்டக்கூடாது.
ஆமாம் ரெண்டாவது என்றைக்குமே எல்ஸ் கண்டிஷன் அப்படின்னு ஒன்று கம்பல்சரி இருக்கணும்.
ஆ. ம்.
இது நடந்தால் இப்படி, நடக்கலைன்னா இப்படி, இப்படி இல்லாமல் எந்த விஷயத்தையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது.
எப்படி?
ரெண்டாவது, எந்த வேலையை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அதை எப்போ முடிக்க போகிறீங்க அப்படிங்கிறத அன்றைக்கே தீர்மானம் பண்ணிடணும்.
டார்கெட் வச்சு அந்த டார்கெட்டுக்கு தான் வேலை செய்யணும்.
வேலை செய்யணும்.
அது ஒரு சௌரியத்துக்கு வேலை செஞ்சு அது முடிக்கும் போது ஒரு ரிசல்ட் வரும் இல்லையா?
ரிசல்ட் வரும்.
அதுவாக ஒரு விஷயம் முடியுதுங்கிறதுக்கு நீங்கள் அந்த இடத்துல இருந்து என்ன பயன்?
ம்.
ஒரு வேலையுமே இல்லை. நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அதை டைட் பண்ணி முப்பது நாளில் முடிக்கணும், அதுதான் உங்களுக்கு வேலை.
முடிக்கணும்.
அதையே நீங்கள் செய்யலை அப்படிங்கிறப்ப நீங்கள் அப்படி ஒரு வேலையை செஞ்சு பழகாதீங்க. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, இந்த மாதிரி மோட்டிவேஷன் எல்லாம் நிறையா பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒரு உத்வேகம் வரும், ஓகேவா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ரெண்டாவது, இதில் முக்கியமான விஷயம், ஐநூறுரூவாய்க்கு சம்பளம்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க. நான் என்னோட பர்சனல் அனுபவத்தை சொல்கிறேன். நான் வந்து திருப்பூரில் ஒன்பதாயிரத்துக்கு சம்பளத்துக்கு போய் சேர்ந்தேன். அப்போ நான் பெருந்துறையில் குடியிருக்கேன், ஈரோட்டில் இருக்கேன், திருப்பூருக்கு பஸ்ஸில் டெய்லியும் போகிறேன், ஓகேங்களா?
போயிட்டு வர்றீங்க. ம்.
ஐ எனக்கு ஒன்பதாயிரம் சம்பளம். ஆனால் நான் அந்த ஓனர்கிட்ட ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், நான் வேலை செய்கிறேன், நீங்கள் என் வேலையை பாருங்கள், நான் உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் சம்பாரித்து கொடுத்தா எனக்கு ஒரு நாலாயிரம் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
சரி, இன்டர்வியூவில் பேசுகிறேன், அவருக்கு நான் பேசுகிறதே பிடிச்சிருந்துச்சு.
பிடிச்சிருக்கு. ம்.
அப்போ தான் நான் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு போனேன். நான் கிட்டத்தட்ட பத்தாவது படித்து முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். நான் பத்தாவது படிக்கிறதுலேருந்து நான் பார்ட் டைம் வேலை பார்க்குறேன்.
ம். வேலை பார்த்துட்ருக்கீங்க. ம்.
அதனால எனக்கு அறிவு ஜாஸ்தி, அனுபவம் ஜாஸ்தி, எல்லாமே ஜாஸ்தி. அவர்கிட்ட நான் சொல்லி எங்கள் கம்பெனியில் எக்ஸ்ட்ராவாக என்ன வகை எந்த வழியில் பணம் செலவாகிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன்.
ம்.
ஆட்டோன்னு ஒன்று வந்து சரியாக பிளான் பண்ணாதங்காட்டி ஆட்டோவுக்குன்னு மட்டும் இருபத்தி ஆறாயிரம் ரூபா வெட்டியில் பணம் செலவாயிட்டு இருந்துச்சு. இதை உள்ளே போய் நாலே நல்லா நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னால் இந்த இருபத்தாறாயிரம் ரூபாய் கட் பண்ண முடியும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா நாங்கள் யான் எடுக்கிறோம் இல்லையா, இந்த யான் எடுத்து அதை கம்பெனிக்கு கொண்டு வந்து கம்பெனியிலேருந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஒவ்வொரு நிட்டிங்க்கு அனுப்புகிறோம்.
ஸ்ப்ரெட் பண்ணி.
நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா யான்காரங்களே டெலிவரி பண்ணுறாங்க.
ம்.
இப்படி பத்து நிட்டிங் நான் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன், பத்துக்கும் மினிமம் ஒரு வாடகைக்கு எட்நூறுரூவான்னு போட்டால் கூட எட்டாயிரம் ரூபாய்
எட்டாயிரம் ரூபா. ஒரு ஒரு விஷயத்தை எடுக்கணும்னா அது கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணணும்.
பிளான் பண்ணணும்.
ம்.
இந்த பிளானிங் இல்லாதனால இருபத்தி ஆறாயிரம் ரூபா அனாவசியமாக கலவு. கம்பெனிக்கு இது ரொம்ப சின்ன தொகை அப்படிங்கிறங்காட்டி அவங்க அதை கண்டுக்கல, ஓகேங்களா?
கண்டிப்பாக. ம்.
பட் எனக்கு அது பெரிய தொகையாக இருந்தங்காட்டி இதை நான் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறேன், தப்பே நடக்காது, நான் கம்பெனிலேருந்து அவனே டெலிவரி பண்ண சொல்கிறேன் அப்படின்னு எங்கள் ஓனர்கிட்ட கேட்டேன்.
ம். ம். ம்.
அவர் என்ன சொன்னார்னா, இதில் யான் பிரிக்கிறது எல்லாமே வேலை உண்டு, இந்த வேலையை நானே போய் செய்கிறேன், நீங்கள் எனக்கு இந்த தொகை நான் மிச்சப்படுத்தி கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் இதை இன்க்ரிமெண்ட்டாக சேர்த்தி கொடுங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ண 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 இதை நான் இருபத்தாறாயிரம் மிச்சப்படுத்தி கொடுத்து அடுத்த இன்க்ரிமெண்ட்டில் டைரெக்டாக எனக்கு வந்து பதினையாயிரம் ரூபா சம்பளம் இன்க்ரிமெண்ட் ஆச்சு.
ஓகே.
அவர் மீட்டிங்கில் என்னை கூப்பிட்டு வச்சு எல்லாரும் முன்னாடி சொல்கிறார், இந்த கம்பெனியில் நான் ஓனர், நானே இவ்வளோ வெல் டேலண்டடாக இருக்கேன், பட் இன்றைக்கி வந்து இந்த புது பையன் இப்படி ஒரு ஷார்ட்கட் கண்டுபிடிச்சி பணம் இங்கே வே வேஸ்ட்டாக போகுது, அதை கண்டுபிடிச்சி அதை நிறுத்தி இன்றைக்கி ஒன்று. இப்போ இன்னொன்று, ஒரு ஆட்டோக்காரரோட வேலையவே நான் நிறுத்திட்டேன், ஓகேங்களா?
ம். ஒரு
அந்த ஒரு பெரிய மைனஸ் அங்கே ஒன்று அவனுக்கு இருக்குது. பட் என்னன்னா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சது சரி, எனக்கு எனக்கு உண்டானதை திருப்பி கொடுத்தாங்க.
ம். திருப்பி கொடு.
அப்போ நான் வாழ்க்கையில் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சு கொடுத்தேன்னா நீங்கள் உங்கள்கிட்ட நான் பத்தாயிரம் ரூபா கேட்குறேன், நீங்கள் கொடுப்பீங்க.
ம்.
தாராளமாக கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
என்னால் உங்களுக்கு லாபம் இருக்குது. உங்கள் தரத்தை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இப்போ ஒன்பதாயிரம் ரூபா சம்பளம் தான், அப்போ ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்னா ஒரே ஒரு இடத்துல இது பதினஞ்சாயிரம் ரூபா மாறி இருக்காது.
மாறி
ஓகேங்களா? நீங்கள் எப்போ ரெஸ்பான்சிபிள் எடுத்து இன்னொருத்தங்களை வளர்த்து விடுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான வளர்ச்சி இங்கே ஆரம்பிக்கும்.
நிச்சயமாக கிடைக்கும்.
அப்போ ஒரு அப்போ எங்கள் கம்பெனியோட டர்ன் ஓவருங்கிறது ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடங்களில் நான் ஒரு நாலு மடங்கு டர்ன் ஓவர் ஜாஸ்தி பண்ணிட்டேன். ரெண்டாவது, ஒரு பார்ட் டைமில் நான் ஒரு டையிங்க்கு வந்து நான் வந்து ஒரு ஆலோசகர் மாதிரி வேலை செய்கிறேன். ஓகேங்களா? எனக்கு அது சம்மந்தம், நான் ஃபேப்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், அது சம்மந்தம் இல்லாத ஒரு தொழில். அவங்களோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு நாலாயிரம் கிலோ துணியை டை பண்ணணும்.
ம்.
ஓகேங்களா? என்னோட அட்வைஸ் பண்ணி மிஷினை ஆல்டர் பண்ணி எல்லாம் பண்ணி சேஞ்ச் பண்ணால் ஒரு நாளைக்கு ஆறாயிரம் கிலோ டை பண்ணாங்க. ரெண்டாயிரம் கிலோ ஈல்டு எக்ஸ்ட்ரா எடுக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு
அதே வாட்டர் லெவல். நீங்கள் குவான்டிட்டி ஜாஸ்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும். பட் அதே தண்ணியில் எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் கிலோ பண்ணணுக்கு கால்குலேஷன் தான்.
பண்ணி அடுத்தடுத்து அப்படியே கொண்டு போயிட்டீங்க.
ஆமாங்க.
ம்.
இப்போது ரெண்டாயிரம் கிலோ உங்களுக்கு அதே செலவுலேயே, வழக்கமாக நடக்கிற செலவுலேயே எக்ஸ்ட்ரா ரெண்டாயிரம் கிலோ உங்களால் டை பண்ண முடியுதுன்னா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் கிலோவுக்கு நீங்கள் பத்து ரூபான்னு போட்டு பாருங்கள், என்ன வேல்யூ.
பத்து ரூபாய்
இதை நான் பண்ணி கொடுத்த உடனேயும் இப்படி தான் என்னோட வளர்ச்சி இருந்தது. அப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் மாடு மாதிரி வேலை செய்கிறத ஜஸ்ட் நிறுத்துங்க. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, எல்லாரும் என்ன தொழில் பண்ணுறாங்க, அந்த தொழிலில் என்ன தப்பு நடக்குது, எங்கேயாவது நிச்சயமாக ஒரு சின்ன ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை பண்ணி இந்த ஓட்டையை அடைச்சா நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பாருங்கள். இன்னொன்று, இன்னொருத்தங்களை வாழ்க்கையில் மேலே தூக்கி விடுங்க. நீங்கள் தூக்கி விடுற இந்த செயல் பிற்காலத்தில் உங்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். இன்னைக்கும் நான் ஆரம்பத்தில் வேலை செஞ்ச கம்பெனியிலேருந்து எல்லாருமே என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்காங்க, அந்தந்த கம்பெனி பேர்லேயே இருக்காங்க.
இருக்காங்க.
ஓகேங்களா?
ம்.
அவங்க எல்லாரும் அதை தான் சொல்லுவாங்க, அசோக் இன்னை இன்னைக்கு அவங்க என்னை பார்க்குறாங்க இல்லைங்களா, உங்களுடைய வளர்ச்சிக்கு எல்லாருமே எபோவ் ஃபார்ட்டி ஃபைவ், பட் நீங்கள் வாங்க சாருன்னு தான் மரியாதையாக பேசுவாங்க.
ம். ஓகே. மரியாதை கொடுப்போம்.
எங்கள் ஓனரே தம்பி உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்பார் எங்கள் ஓனர் அவர்.
கிடைக்கும். கேட்போம்.
ஓகேங்களா? இன்னைக்கு ஃபோன் பண்ணாருன்னா, தம்பி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, உங்களை பார்க்க வரலான்றீங்க.
ம். ம்.
இல்லை சார், நாலு மாதம் கழிச்சு தான் அப்பாயின்மெண்ட்டு.
ஓனருக்கே இந்த நிலைமை.
ஓனருக்கு இந்த நிலைமை. ஓகே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் உங்களுடைய அறிவு.
அறிவு
நீங்கள் யார் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் அறிவு தான் தீர்மானம் பண்ணணும்.
தீர்மானிக்கும்.
நீங்கள் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க, ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரத்துக்கு இவ்வளோ தான் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தான் உங்களை தரம் தாழ்த்திக்கிறீங்க.
ம்.
நீங்கள் ஒன்பதாயிரத்தில் இருக்கிறதுங்கிறதுக்கு நீங்கள் எடுத்த முடிவு தான்.
கண்டிப்பாக
எனக்கு நான் இவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணுறேன், இந்த வேலையை நான் இப்படி மாற்றி காட்டுறேன், இதை இப்படி பண்ணி காட்டுறேன், நீங்கள் எனக்கு சம்பளத்தை சேர்த்து நீங்கள் டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு வரீங்க அப்படின்னா இதுக்கு தான் ஸ்டஃப்.
சம்பளம் சேர்த்து கொடுக்கும்.
யாருக்கிட்ட ஸ்டஃப் இருக்கோ அவங்க எல்லாருமே வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க.
கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரும், அதுவே லிஃப்ட் பண்ணி கொடுத்து.
இவ்வளோ லிஃப்ட் பண்ணி கொடுக்கும்.
கேளக்கியர் சித்தர்னு ஒருத்தர் என்னை தேடி வந்தாருன்னா, இப்போ இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் நேர்மையானவனா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இவர் இவர் நிறையா மனிதர்களும் கதவை தட்டியிருப்பாங்க. பை சான்ஸ் அவர் வந்தவுடனே கதவை பட்டு நான் திறந்துட்டேன்.
ம்.
அக்ஸ் அதை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்குள்ளே இருந்துச்சு, அதனால அவர் எனக்குள்ளே வந்துக்கிட்டார்.
இருந்ததுனால
இவ்வளோதானே ஒழிய ஏன்னா ஒருத்தனுக்கு மட்டும்தான் அவர் டோரை தட்டியிருப்பாருன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் டோரை அவர் தட்டியிருப்பார், யாரும் திறக்கல. இன்னைக்கு இது எல்லாத்தையும் விட்டு அவ்வளோ பெரிய கம்பெனியை விட்டுட்டு நான் ஐயா பின்னாடி வரேன் இல்லையா, இதுக்கு நடந்திருக்கு.
அது உங்களால் நடக்கணும்னு இருந்திருக்கு.
இவருக்கு இது உண்மையாலுமே இன்னைக்கு நல்லா நினைக்கிறாங்க, ஐயாவுக்கு வந்து என்ன பிரச்சனை இல்லை, ஐயா நல்லா இருக்காரு. என் கஷ்டத்தை நீங்கள் கேட்டாலே எனக்கே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு.
இருக்கு. ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு மட்டும் இது
ஒன்று ஒன்றா கர்மா முடிச்சுக்களை அவுத்துட்டு இருக்காரு.
ஓகேங்களா?
ம்.
கிட்டத்தட்ட இது பதினாறாவது எபிசோடு. இன்னைக்கு ஒரே நாள் ஒரே நாளில் பதினாறு எபிசோடு பேசுறதுங்கிறதெல்லாம் அன்பிலீவபிள். இந்த அன்பிலீவபிள் ஸ்டைமில் தொண்டை வலிக்கும், உண்மையாலும் எனக்கு பயங்கரமாக தொண்டை வலிக்கும்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஐயா என்ன டெய்லி வீடியோ போடுறாரு, பேசி பாருங்க, நீங்கள் கத்தி பாருங்க.
பாருங்க
தொடர்ந்து என்னோட வீடியோ என் வீடியோவில் நான் போடுறேன் இல்லையா, என்னோட சேனலில் லைவ் தான், எடிட்டிங்கு கட்டிங்கே கிடையாது, நான் ஸ்டாப் டுவெண்ட்டி மினிட்ஸ்.
சேனல்ல. ம். கிடையாது.
என் வீடியோவில் எடிட்டருக்கு என்ன ப்ளஸ்னா எங்கேயுமே நீங்கள் கட் பண்ண முடியாது.
ம்.
ஸ்பீடு ஸ்பீடாக பேசுவேன், டாபிக்குள்ளே இருப்பேன். எங்கேயாவது நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறேன், எங்கேயாவது ரெண்டு செகண்டை நீங்கள் கட் பண்ணுங்கள், அடுத்து நீங்கள் ஓட்ட வச்சிங்கன்னா தலையும் இருக்காது வாலும் இருக்காது.
வாழ் அந்த மாதிரி இருக்கும்.
ரெண்டு செகண்டில் என்னோட ஸ்பீடு பயங்கரமாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இதுதான் எடிட்டருக்கு நான் ஒரு வேலையை மிச்சம் பண்ணி கொடுத்துறேன். அவங்க ஸ்டார்ட் ஸ்டார்ட்னா ஓகே, திரும்ப கட்டுனா அங்கே தான் பாயிண்ட்டு, இடையில நீங்கள் எங்கேயுமே கட் பண்ண முடியாது.
என்ன கட்டு. ஸோ அது மூச்சு விடாமல் பேசிகிட்டு இருக்கீங்க.